Sembiyanadu Sethupathy T V உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமி தேவருடன் உங்கள் பசும்பொன் சோழனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தேவரையாவோட கோர்ட்டில் ஒரு வாதாடின ஒரு இதை பார்த்தோம். இன்னைக்கு தேவரையா அவர்களின் விடுதலை, பசும்பொன் தேவர் திருமகனார் விடுதலை செய்யப்படுற அந்த நாளை அதில் என்ன நடந்துச்சு அப்படின்றதான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம். தேவர் மீதான கொலை வழக்கு விசாரணை புதுக்கோட்டையில் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. தேவரை விசாரிக்க முழு நேர நீதிமன்றம் பன்னிரண்டு நாட்கள் தனியாக செயல்பட்டது. முப்பத்தி ஏழு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டனர். விசாரணை முடிந்து தீர்ப்பு கூறும் நாள் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி இரவு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஜனவரி ஏழுல தான் தீர்ப்பு. தீர்ப்பு வருவதற்கு முதல் நாள் ஆறாம் தேதி இரவே தங்க தலைவன் எப்போது விடுதலை ஆவான் அப்படின்னு மிகுந்த பேராற்றலோட பேர் ஆவலோட இரண்டு ஆண்டுகள் காத்து கொண்டிருந்த மக்கள் புதுக்கோட்டையில் குவிய தொடங்கிட்டாங்க. சென்னை, சேலம், கோவை, திருச்சி, தஞ்சை, மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள் எல்லாத்துலேயும் இருந்தது கார்லையும் பஸ்லையும் ரயில்கள்லையும் புதுக்கோட்டையில் மக்கள் வெள்ளம் பெருக்கெடுத்து சென்று கொண்டிருந்தது. புதுக்கோட்டை நகரமே மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. எங்கும் தேவர் விடுதலை பற்றிய பேச்சு. தேவரை காண அனைவரும் ஏக்க பெரும் மூச்சு. மாசற்ற தங்கத்தை, பசும்பொன் சிங்கத்தை, மூதறி மிகுந்த முத்துராமலிங்கத்தை, தன்னகத்தே தெய்வமாக போட்டிடும் தென்னகத்து நேதாஜியை பார்க்க வேண்டும் என்ற இதய துடிப்பு அனைவரிடமே இருந்தது. அதே சமயம் ஏதாவது விபரீத தீர்ப்பு வந்துவிட்டால் என்ன ஆவது என்ற திகில் கூடியிருந்த அனைவரிடத்தும் குடிகொண்டிருந்தது. வைகறை பொழுது எப்பொழுது விடியும் என இரவெல்லாம் ஆயிரக்கணக்கான தாய்மார்களும் உறங்காமலே கண்விழித்திருந்தனர். பொழுது புலர்ந்தது. கடலென திரண்டிருந்த மக்களின் மனதில் மகிழ்ச்சி ஒரு பக்கம், அதிர்ச்சி ஒரு பக்கம் குடிகொண்டிருந்தது. தீர்ப்பு சொல்லும் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஜனவரி ஏழாம் தேதி வந்துவிட்டது. இனி தீர்ப்பு சொல்லும் நேரத்தை அலைக்கடலென திரண்டிருந்த மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். சரியாக காலை பதினோரு மணி நீதிபதி அனந்த நாராயணன் வந்து தன் இருக்கையில் அமர்ந்தார். என்ன சொல்ல போகிறாரோ என அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் நீதிபதியின் அறிவிப்பு அவர்களை ஏமாற்றம் அடைய செய்துவிட்டது. ஏன் அப்படி நிலைமை ஏற்பட்டது? சரியாக பதினோரு மணிக்கு வந்து தன்னுடைய இருக்கையில் அமர்ந்த நீதிபதி சில நிமிட நேரம் கழிந்தவுடன் பிற்பகல் இரண்டு மணிக்கு தீர்ப்பு என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். பெருத்த ஆர்வத்திலும் எதிர்பார்ப்பிலும் இருந்த அந்த மக்களை நீதிபதியின் அறிவிப்பு ஏமாற்றத்தை உள்ளாக்கத்தானே செய்யும்.
மீண்டும் நீதிபதி சரியாக இரண்டு மணிக்கு நீதிமன்றத்திற்கு வந்து அமர்ந்தார். ஐம்பது பக்கங்களை கொண்ட தனது தீர்ப்பை படித்தார். தேவர் மீதுள்ள குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை. இம்மானுவேல் கொலைக்கும் தேவருக்கும் தொடர்பு இருக்கிறது என்று யூகிப்பதற்கு கூட சாட்சியம் இல்லை. எனவே தேவரை விடுதலை செய்து தீர்ப்பளிக்கிறேன் என்று நீதிபதி தனது தீர்ப்பை வாசித்தார். குற்றம் சாட்டப்பட்ட மற்றவர்களை குருசாமி தேவர், காட்டுச்சாமி தேவர், முனியசாமி தேவர், சடையாண்டி தேவர், பெரியசாமி தேவர் ஆகியோரை சந்தேகத்தின் பலனை அளித்து விடுதலை செய்தார் நீதிபதி. இதர மூன்று பேர்களான அங்குச்சாமி தேவர், பேயன் முனியாண்டி தேவர், தவசி தேவர் ஆகிய ஆகியோர் கொலை குற்றவாளிகளே என்று தீர்ப்பளித்து ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார் நீதிபதி. தேவர் விடுதலை என்ற சொல்லை கேட்டதும் கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் உணர்ச்சி வெள்ளத்தில் நீந்தினர், ஆனந்த கண்ணீர் வடித்தனர். தேவர் விடுதலை அடைந்த நீதிமன்றத்திற்கு வெளியே வந்து மக்களுக்கு காட்சி தந்ததும் மக்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு ஆரவாரம் செய்து கோஷங்கள் எழுப்பி கரகோஷம் எழுப்பினர். தேவருக்கு பலர் பெரும் பெரும் மாலைகளை அணிவிக்க வந்தனர். ஆனால் தேவரோ முழு வெற்றிக்கு பிறகே மகிழ்ச்சி கொள்ள வேண்டும், மாலைகள் எதுவும் அணிவிக்க வேண்டாம், எல்லாம் இறைவன் திருவருளில் நடக்கட்டும், எனவே மாலைகளை ஆண்டவனுக்கு அணியுங்கள், என் பொருட்டு இத்தனை ஆர்வத்தோடு கூடிய அனைவருக்கும் நன்றி, அமைதியாக கலைந்து செல்க என்று கேட்டுக்கொண்டார். விடுதலையானதும் தேவர் முக்கிய தலைவருடன் புதுக்கோட்டை சாந்தாரம்மன் கோவில், பிரகதாம்பாள் கோவில், ஐயனார் கோவில் முதலிய ஆலயங்களில் வழிபட்ட பிறகு இரவு எட்டு மணிக்கு ஆடுதுறைக்கு புறப்பட்டார். அங்கு தேவரின் குடும்ப குருநாதரான ஸ்ரீலஸ்ரீ சைதன்ய சுவாமிகள் சமாதியில் அஞ்சலி செலுத்தி வழங்கினார். ஸ்ரீலஸ்ரீ சைதன்ய சுவாமிகள் தேவர் விடுதலையாவதற்கு சில மாதங்களுக்கு முன்பு புதுக்கோட்டை சிறைக்கு வந்து தேவரை பார்த்தார். அப்போது தேவர் சுவாமிகளை பார்த்து, சுவாமி, உங்களை போன்ற மகான்களின் பாதம் சிறையில் படலாமா என்று கேட்டார். அதற்கு சுவாமிகள், உங்களை பார்க்க வேண்டும் என்று எண்ணினேன், நீங்கள் விடுதலை ஆவீர்கள், ஆனால் அப்போது நான் இருக்க மாட்டேன், அதனால்தான் இப்போது வந்தேன் என்று கூறினார். அதுபோலவே தேவர் விடுதலை ஆனபோது சுவாமிகள் சமாதி ஆகிவிட்டார். அதனால்தான் விடுதலையானதும் ஆடுதுறைக்கு போய் சுவாமியின் சமாதியிலே அஞ்சலி செலுத்தினார் தேவர். ஆடுதுறையிலிருந்து சென்னைக்கு புறப்பட்ட தேவருக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. பிறகு ஜனவரி இருபத்தி மூன்றாம் நாள் நேதாஜி பிறந்த தினத்தன்று சென்னையிலிருந்து மதுரைக்கு புறப்பட்டார் தேவர். அன்று மதுரையில் பார்வர்ட் பிளாக் கட்சியின் ஜனநாயக காங்கிரஸ் கட்சியினும் ஏற்பாடு செய்திருந்த நேதாஜி பிறந்தநாள் கூட்டத்தில் தேவர் கலந்து கொண்டு பேசினார். அரசியல் விரோதத்திற்காக தன் மீது போடப்பட்ட கொலை வழக்கு பற்றியும் தனது செல்வாக்கை அளிக்க தன்னை பின்பற்றும் மக்களை ஏவி மக்கள் மீது ஏவி விடப்பட்ட அடக்குமுறையை கண்டித்தும் கீழத்தூவல் துப்பாக்கிச் சூட்டிற்கு நீதி விசாரணை வேண்டுமென்றும் வலியுறுத்தி பேசினார். எல்லா இடங்களிலும் எழுச்சிமிக்க வரவேற்பை பெற்ற வண்ணம் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பல லட்சம் மக்களை சந்தித்தார் தேவர். எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் நாள் சென்னையில் ஜனநாயக காங்கிரஸ் சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அக்கூட்டத்தில் கலந்து கொண்ட தேவர் காங்கிரஸ் கட்சியின் அலங்கோல ஆட்சியை பற்றியும் அதனால் மக்கள் படும் கஷ்டங்களை பற்றியும் விரிவாக எடுத்து பேசினார்.
சென்னை பொதுக்கூட்டத்தில் பேசி முடித்ததும் சென்னையில் சில நிலங்கள் தங்கிவிட்டு பாராளுமன்றத்தில் பேசுவதற்காக தேவர் டெல்லி சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பாராளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தேவர் முதுகுளத்தூர் கலவரம் பின்னர் கைது என்று சிறையில் அடைக்கப்பட்டார். அதனால் பாராளுமன்றத்தில் பேச வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடைபெற்ற ராஷ்டிரபதி உரை மீதான விவாதத்தில் கலந்து கொண்ட தேவர் பதினேழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பேசினார். ஆளும் அரசின் போக்கு பற்றியும் வெளிநாட்டு பிரச்சனைகள் குறித்தும் மக்கள் வாழ்நிலை குறித்தும் தேவர் விரிவாக பேசினார். இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையின் பதினெட்டு ரெண்டு ஐம்பத்தி ஒன்பதாம் தேதி டெல்லி பதிப்பு தேவரின் உரையை பற்றி எழுதியதாவது: பாராளுமன்றத்தில் அன்று கடைசி பேச்சாளரான தேவர் தமது தீவிர மிக்க பேச்சின் மூலம் சபையின் முழு கவனத்தையும் தன்பால் கவியச் செய்தார் என்று பத்திரிகை எழுதியிருந்தது. தேவரின் வெண்கல குரல் பாராளுமன்றத்தை ஈர்த்தது. தேவர் விடுதலையாகி அவர் பாராளுமன்றத்துக்கு போன நிகழ்ச்சி பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நாளைக்கு அவர் பேசின கடைசி கூட்டம், ஐயா தேவர் திருமகன் மூச்சு நிறுத்துவதற்கு முன்பு பேசப்பட்ட கடைசி கூட்டம், அதையும் நம்ம பார்த்துருவோம். ஏன்னா அது முக்கியமான கூட்டம். அதை பற்றி நம்ம நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளை.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.